நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே நம்ம மல்லியோட ஆட்டம் ஆரம்பங்க. நம்ம மல்லி இருக்காங்களா, போய் சாமி கிட்ட வேண்டின்னு இருக்காங்க. சாமி, நான் எதுக்காக விஜய் விட்டு வந்தேன், ஏன் இந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், எதுக்கு நான் வெண்பாவை என் மேலே உயிரே வச்சுருக்கேன், என் வெண்பாவை விட்டுட்டு வந்தேன், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லாமே விஜயோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், வெண்பாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருக்கணுன்ற ஒரே காரணத்தினால தான் அப்பா அம்மா உறவுன்றது ரொம்பவே ஒரு புனிதமான உறவு. இந்த சமயத்தில் நம்ம வெண்பாவுக்கு அவரோட அப்பா இல்லைன்னா அவளோட வாழ்க்கையை மாறும். எனக்கு என் அண்ணனுக்கும் தான் அப்பா அம்மா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்கன்னு எனக்கு தான் தெரியும். வெண்பா அம்மா இல்லாமல் ரொம்ப நாள் பழகிட்டான். ஆனால் அப்பா இல்லைன்றத அவளால் ஏற்றுக்கவே முடியாது. விஜய் இருந்தால் மட்டும்தான் வெண்பாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால் விஜய் ஜெயிலுக்கு போகக்கூடாது, அதனால தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இப்போ என்னடானா அதுக்கு மேலேயும் தாண்டி இந்த ராஜேஸ்வரி எனக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றலை, இப்படி என்ன சோதிச்சிட்டாலே. இப்போ விஜய்க்கு கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்துட்டாரு, இது மாதிரி நாளைக்கு நீ வந்து ஜாமீனில் கையெழுத்து போட்டு போகணும், இன்னும் 1 வீக் கழிச்சு உனக்கு வந்து கரெக்டாக ஹியரிங் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு இருக்கு. அதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் மனசு அப்படியே சும்மா கல்லாட்டம் இருந்தவர் அப்படியே உருகி போயிட்டு இப்போ பாலாட்டம் வெண்ணையாட்டம் உருகிட்டார். ஆனால் இந்த சமயத்தில் நீங்கள் இனிமே கல் மாதிரி இருக்கலாம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து கையை பிடிக்கிறாங்க. அந்த கடவுளோட முன்னாடியே கையை பிடிச்சி, இந்த பாருங்க விஜய், இதுக்கு மேலே எந்த சூழலும் உங்களை விட்டு போக மாட்டேன், நான் எதுக்கு விட்டு போனேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும், அந்த விஷயத்த சொல்லி உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல, சொல்லு மல்லின்னு சொல்லிட்டு சொல்ல மல்லி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ராஜேஸ்வரி என்கிட்ட ஆல்ரெடி வந்து இதை பற்றி பேசினா, நீ மட்டும் இந்த கேஸ்லேருந்து வாபஸ் வாங்கணும் அப்படி, அதுக்கு ஒரே ஒரு வழி இதுதான், நான் வாபஸ் வாங்கிடுறேன், ஆனால் நீ விஜய் விட்டு போயிடணும், விஜய்க்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துடணும், அப்படி கொடுத்தேன்னா நான் அடுத்த செகண்டே வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாக்குறுதி கொடுத்தா. எனக்கு வேறு வழி தெரியல, உங்களோட பாசத்துக்கு முன்னாடி என்னோடதெல்லாம் எங்கே சொல்லுங்கள், அதனால சரி நீங்களும் வெண்பாவும் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்கோசம் நான் உங்களை விட்டு விலகி வந்தேன். ஆனால் அவள் திரும்ப இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டா, இதுக்கு மேலே அவளை சும்மா வைக்க முடியாது, அவளை ஏதாவது ஒன்று பண்ணு விஜய், பழிக்கு பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க, அவங்களோட அடுத்து அதிரடியான ஆட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் அப்படியே சும்மா திக் திக் நிமிடங்கள் மாதிரி தாங்க ஒரு பக்கம் மூவ் ஆகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனைகள் இப்படியே தான் ஒரு பக்கம் கடந்து போகுமா, இல்லை இந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு எதனா ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆப்ஷன் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லைங்க. அதனால் நாம எந்த விதத்தில் கையாளுறோம் அதை பொறுத்து தான் இங்கே அமையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணன் பொண்ணு இருக்காங்க இல்லை, அவங்க இருந்து விஜய் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் மேலே தப்பு இருந்தால் ஃபஸ்ட்டே உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, உங்கள் மேலே எந்த ஒரு தப்பு இல்லை, உங்கள் மேலே அநியாயமாக பழி போட்டு உங்களை ஜெயிலில் தள்ளணும்னு அவங்க முடிவு பண்ணியிருக்கா, இதை அப்படியே விட மாட்டேங்க, நாங்கள் உங்கள் கூட இருக்கோம், நீங்கள் இருக்கிற வரையும் எனக்கு என்ன பயம், என் அம்மா இருக்கீங்க, என் மனைவி இருக்கா, என் பொண்ணு இருக்கா, நீங்கள் எல்லாரும் இருக்கிற போது நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், என் பக்கம் தப்பு இல்லை, அதுக்கான நியாயத்தையும் நம்ம போராடுவோம். அது மட்டும் இல்லாமல் விஜயோட சித்தி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்து விஜய் என்னப்பா இந்த மாதிரி ஒரு பக்கம் ரஞ்சிதம் உனக்கு எதிராக பேசிட்டு இருக்கா, அவளை எப்படி அடக்கணும் எந்த விதத்தில் அடக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ எதுக்கும் கவலைப்படாத, நடு போலாம் அவளை அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் ரஞ்சித்தை ஆல்ரெடி நம்ம நிஷாவும் மறுபக்கம் அவரோட அப்பனும் ரெண்டு பேரும் வந்து கூட்டின்னு போயிடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரஞ்சிதத்தை யாரான மைண்ட் வாஷ் பண்ணி அவளை எதான சொல்ல விடாம கூட தடுக்கலாம். ஆனால் நீ சொல்லி ஆகணும். அப்படி நீ சொல்ல விடாமல் எதனா சொல்லாமல் தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்து அடுத்த செகண்ட் உன் நிலமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியாது. ரெண்டு பேரையும் புதைச்சி போட்டு போயிடுவேன். இப்போ தான் புது பணக்காரியாக ஆகிக்கிறீங்க, அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லாமல் போயிருப்பாருங்க, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட போகிறாரு. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் பதட்டமாக இருக்குது, என்னடா அந்த தலைமை இப்படி மிரட்டுறாருன்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ணுறது, பயம் அதுதானே எல்லாம். பயம் ஒரு விஷயத்தை ஒருத்தர் ஒரு நபரை என்ன வேணாலும் பண்ண வைக்கும். அந்த பயத்தை நாம் எப்படி உடைச்சி வெளியே வரணும் அப்படின்றத நாம தான் முடிவு பண்ணணும். அதை விட்டு எவனோ ஒருத்தன் முடிவு பண்ணதை நாம வச்சு ஆடின்னு இருக்கக்கூடாது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்படி முன்னேறணும், எப்படி க்ரோத் ஆகணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தாங்க ஒரு பக்கம் நம்மளை டிபெண்ட் பண்ணி தான் நிறைய பேர் இருக்காங்க. அது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு நாம மூவ் பண்ணால் எல்லாமே நமக்கு சாதகமாக தான் அமையும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். இது போன்ற வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். டாடா. ப. ப. ப.